நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய பாரம்பரிய மருத்துவ முறைகளை காப்பாற்றுறதுக்காக செய்ய போகிற சேனல், நம்மளுடைய ஆதரவு எனக்கு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கான உணவு சம்மந்தப்பட்ட விஷயம். சிறு வயதுலேருந்து, அதாவது உணவுகள் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த காலத்துலேருந்து பல்லு முளைச்சி நல்லா மென்று சாப்பிட்றாங்க பாருங்கள், அந்த காலத்துலேருந்து கொடுக்க வேண்டிய ஒரு உணவு. அதாவது கசப்புக்கும் இதயத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதே மாதிரி கசப்புக்கும் நரம்புகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு குழந்தைகள் கசப்பு உணவு எடுத்துக்கிறாங்களோ இதயம் நல்லா பலமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்புகளும் நல்லா பலமாகும். ஆனால் இப்போ நம்ம சொல்கிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நரம்புகள் வளர்ச்சிக்கும் நரம்புகள் வந்து நல்லா எனர்ஜியாக இருக்கிறதுக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், எந்த ஒரு நல்ல நரம்பு தளர்ச்சி நரம்பு பிரச்சனைகளே வராமல் இருக்கிற மாதிரி ஒரு உணவு sundaikai. அதான் அது. சுண்டைக்காயை குழந்தைங்களுக்கு சிறு வயதுலேருந்து கொடுத்து பழக்குங்க. sundaikai சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. உடம்பும் நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும், எப்பயுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கசப்பு உணவுகளே சாப்பிட்றதில்ல. உதாரணமாக கொஞ்சம் கசப்பு இருக்குது, அதாவது கீரைகள், பாகற்காய் இதுவே சாப்பிட்றதில்ல. அப்போ sundaikai கண்டிப்பாக பெரும்பாலான குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் சாப்பிட கட்டாயப்படுத்தி பழக்குங்க. சிறு வயதிலேயே பழக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிள்ளை ஆகும்போது அது சாப்பிடுவாங்க. அப்போ சிறு வயதில் சாப்பிட மறுக்கிற குழந்தைங்க சாப்பிடாது. ஸோ sundaikai வந்து பார்க்க தான் சின்ன ஒரு காய், ஆனால் அதோடைய பவர் பார்த்தீங்கன்னா நிறைய. ஆனால் இன்றைக்கி எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி நிறைய மாவட்டங்களில் இருக்குது. அப்போ sundaikai கிடைச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது பருப்பில் போட்டோ, கீரைகளில் போட்டோ, உணவில் போட்டு மத்திச்சு கடைஞ்சு நல்லா கையில் போட்டு நசுக்கி எப்படியோ ஒரு ஒரு இதில் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. அப்போ இன்னும் பல்ல மென்று சாப்பிட சொல்லுங்கள். ஏன்னா சின்ன சின்ன விதைகள் இருக்கும், அது அப்படியே உள்ளே போகக்கூடாது. அதுக்காக நல்லா மென்று சாப்பிட சொல்லுங்கள். அப்போ அது மாதிரி சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. எதிர்காலங்கள்லையும் வராமல் இருக்கிறதுக்கு சிறு வயதில் அவங்க சாப்பிட்ற இந்த sundaikai ரொம்ப சப்போர்ட் பண்ணும். என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.